அதுக்கப்புறம் 6வது இடத்துல முடிச்ச டெல்லி கேபிட்டல்.
டெல்லி கேபிட்டல் ரிஷப் பண்ட்லாம் கம்பேக் கொடுத்து, ஸோ நல்ல யங்ஸ்டர்ஸ்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கம்பேக் கொடுத்து
என்ன சொன்ன ரிஷப் பண்ணிட்டு நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு. 25 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி போனனோ மன்னிக்கணும், 1.5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி போனோம் அப்படியே திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு. பண்ணிட்டுடா. ஏய் ஹேட்டர் தானடா நீ. ஏங்க இவனை பத்தி தெரியாதுங்க, ஒரு சம்பவம் சொல்றேன் கேட்டுங்க. நான் சொல்லுவேன் அதை. இந்தியாவோட தலைநகரம் எதுன்னு கேட்டதுக்கு ராஜஸ்தான் எழுதுறாங்க. இவன் எவ்வளவு பெரிய அக்யூஸ்ட் இவன்.
காமெடி டைலாக் பார்த்துட்டாங்க.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறான்.
ஆனா டெல்லி ஒவ்வொரு வருஷமும் ஃபைட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா ஒண்ணுமே முடியல. ஆனா பண்ட்டுமே தனியா ஃபைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அவங்களும் பிளேயர்ஸாக மாற்றுறாங்க, கேப்டனாக மாற்றுறாங்க, எல்லாத்தையும் கலைச்சிட்டு ஒட்டுக்கா மாற்றுறாங்க. ஒன்றும் நடக்குமா?
கோச்சில் தான் எனக்கு இன்னும் ஆச்சரியம். வேர்ல்டு நம்பர் 1 கேப்டன் இருக்கிறாரு, ரிக்கி பாண்டிங் இருக்கிறாரு, தாடா இருக்கிறாரு, ஷான் வாட்சன் உள்ள இருக்கிறாரு. இந்த மாதிரி லெஜண்ட்ஸ் எல்லாம் ஒரு டீம்ல இருக்கிறாங்க.
ஆர்சிபின்னு ஒரு டீம் இருக்கும் தெரியுமா?
ஆமா, RCB ராத்ஸ்.
பார்த்துருக்கீங்களா? Chris Gayle, Watson, KL ராகுல்.